S R M Institute of Hotel Management வேலை வாய்ப்பை வழங்கும் மூன்றாண்டு பட்டப்படிப்பு மற்றும் diploma courses. Admissions open now. அழையுங்கள் nine eight four zero six zero nine six seven one.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் பத்தாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம். லாபமான அமைப்பு, எடுத்த காரியத்தில் ஜெயம், உத்தியோகத்தில் ஏற்றம், பெரிய மனிதர்களை சந்திப்பது, தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படுவது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அற்புதமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படும். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றுவதற்குண்டான உங்கள் முயற்சிக்கு பலரால் பாராட்டப்பட்டாலும் உங்கள் குடும்ப அங்கத்தினர் வருத்தப்படக்கூடிய அமைப்பில் பேசுவார்கள். அதையெல்லாம் ஓரங்கட்டிவிட்டு முன்னோக்கி செல்வது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாகனத்திலும் தேக ஆரோக்கியத்திலும் அதீத கவனம். உத்தியோகத்தில் மிக மிக கவனமாக ஏற்கனவே இருக்க வேண்டும். ஆனி மாதத்தில் மேலதிகாரிகள் விஷயத்திலோ உடன் வேலை செய்பவர்கள் விஷயத்திலோ சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வது நன்மை, ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு திடீரென்று குறையலாம். துணை அல்லது துணைவியார் வருத்தமடைய வைக்கலாம். அவர்கள் உங்களுடைய அவர்களுடைய வருத்தம் உங்களை பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். குடும்பத்தில் விட்டு கொடுக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு சந்தோஷமான சூழ்நிலை வெளிவட்டாரத்தில் ஏற்படும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். எதிரிகள் விஷயத்தில் சிறிது கவனமாக இருப்பது நன்மை. துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் விட்டு கொடுத்தால் ஏற்படும். பெற்றோர் பெரியோர்களுக்கு அனுகூலமான அமைப்பு. இளம் வயதை சார்ந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு நைன்டி கிட்ஸுக்கு சுபகாரியத்தில் இருந்த தடைகளும் புதிய முதலீடுகளும் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம், சுபகாரிய அமைப்பு. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் சூரியனின் ஆதிக்கம் உங்களை மேன்மை அடைய செய்யும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயமெல்லாம் சாதகமான சூழ்நிலை, சந்தோஷமான சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய சமயத்தில் விட்டு கொடுத்தல் நீங்களாக இருப்பதும் அவர்களுடன் தர்க்கம் வைத்துக் கொள்ளாமல் இருப்பதும் ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு எதிரிகள் அடங்குவார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் பதட்டம் குறையும். உங்களுடைய எல்லா விதமான முயற்சிகளும் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது பெரிய அளவுக்கு மேன்மை அடைய வைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. துணை அல்லது துணைவியார் நீண்ட கேள்விகளுக்கு தர்க்கம் செய்யாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பதட்டமில்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் தேடப்பட்டிருந்த பிரச்சனைகள் நீங்களாகவே அதை பெரிதுபடுத்தாமல் இருப்பது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயம் கவனம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பழக்க வழக்கத்தில் கவனம். மற்றபடி அனைத்து விஷயங்களும் ஏற்றம். உத்தியோகத்தில் அனுகூலம். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது, இன்க்ரிமெண்ட் தடைகள் நீங்குவது, அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குவது, வண்டி வாகனத்தில் மாற்றங்களை பெறுவதெல்லாம் காணப்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலங்கள் காணப்படும். விரயங்கள் சுபவிரய பிராப்தமாக காணப்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்களை தீர்த்து கொள்வது அனுகூலமான சூழ்நிலை. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பதட்டமில்லாமல் இருப்பது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை, ஆனந்தம், தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம், வண்டி வாகன விஷயங்கள் மனதிற்கு இனிமை. இளம் வயதை சார்ந்த மீன ராசிக்காரர்களுக்கு படிப்பில் இருந்த தடைகள் நிவர்த்தி, தொழிலில் இருந்த தடைகள் நிவர்த்தி என்று சதுரியமும் சந்தோஷமும் எல்லா விஷயத்திலும் ஏற்றங்களும் கன்ஃபார்மாக காணப்படும். வாகனத்தில் வித்தைகள் வேண்டாமே. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.